இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் தப்பிக்க முடியாது, சோலி முடிந்தது. அமித்ஷா பார்வையில் பட்டதனால் ஆபத்தில் சிக்கினாரு. வேல்முருகனை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களை அவமதித்து விட்டார் அப்படின்னு தாடி பாலாஜி போன்றவங்க எல்லாம் ஊடகத்துல கருத்து தெரிவித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய அலுவலகத்தை போய் முற்றுகையிட போறேன், முற்றுகையிடலாம் தான் போனேன், சப் இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு பேசினாரு, உடனடியாக தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தொண்டர்கள் வந்துட்டாங்க, இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்றதுக்காக நான் விட்டுட்டு வந்துட்டேன், தர்ணா போராட்டத்தை செய்ய போறதில்ல அப்படின்னு தாடி பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வேல்முருகன் அவமதித்து விட்டாரு அப்படின்னு ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்க. இன்னும் சில பேர்லாம் வந்து கலைஞர் டிவியில் ஒளிபரப்பான மாநாடு மயிலாடு நிகழ்வை பற்றி வேல்முருகன் சொல்லியிருப்பது ரொம்பவே ஆபாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜய் அவர்கள் மாணவ மாணவியர்களுக்கு ஊக்கத்தொகையும் பாராட்டு சான்றிதழும் தருவதை கொச்சைப்படுத்தியிருக்கின்றார். மொத்தத்தில் வேல்முருகனை பொறுத்த வரைக்கும் கலாச்சாரம் என்ற போர்வையில் மற்றவருடைய உரிமையில தலையிட்டு இருக்கிறாரு, பழமைவாதி மாதிரி பேசியிருக்காரு, இவர் என்ன தமிழ் தேசியவாதியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயை அவமதித்த விஷயம் கலைஞர் டிவியில் ஒளிபரப்பான மானாட மயிலாட நிகழ்வு. இரண்டாவது, ஆக்கிரமிப்புகளை அகற்றுகின்றோம் என்ற போர்வில அடித்தட்டு மக்களை இந்த அரசாங்கம் விரட்டி அடிக்கிறது அப்படின்ற விஷயத்தை மட்டுமே போக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதை வெளியே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா வேல்முருகன் அவர்கள் பள்ளப்பட்டியில என்ன பேசினார் தெரியுமா? கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு பேசியிருக்கின்றார். அந்த ஒன்றரை மணி நேரத்தில் விஜய் பற்றியும் மானாட மயிலாட பற்றியும் பேசினது எனக்கு தெரிந்து ஒரு பத்து நிமிடங்கள் மட்டும்தான். ஆனால் மற்றதெல்லாம் பேசுனது என்ன தெரியுமா? அதனால தான் சொன்ன வேல்முருகன் தப்பிக்க முடியாது, அவருடைய சோலி முடிஞ்சது என்று. அமித்ஷா பார்வையில் பட்டதனால, விசாரணை வளையத்தில் கொண்டு வந்ததுனால அமித்ஷாவால் வேல்முருகனுக்கு ஆபத்து இருக்கிறது, ஆப்பை தேடி போய் அவரே உக்காந்துட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கு உதாரணமாக இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
ஓட்டரசியலுக்கு வந்தா பழைய எங்கள் போர்க்குணமும் எங்கள் தியாக வாழ்வும் தியாக வாழ்க்கையும் மறந்து போகுமா? முந்திரி காட்டுல தலைகீழ கட்டி கிடப்பீங்க, ஞாபகம் வச்சுங்க. அதையெல்லாம் செஞ்சுட்டு தான் வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு கருப்பு பேண்ட் போட்டுக்கிட்டு வெள்ளையும் சலையுமா அரசியல்வாதியா திகழ்ங்கிறதுக்காக இங்க இருக்கிற இந்த நெருப்பு, இங்க இருக்கிற இந்த வீரம் ஒரு காலத்திலும் மழுங்காது. நாங்கள் பிரபாகரனின் பிள்ளைகள், தமிழரசனின் தம்பிகள். அதனால் சொல்லுகிறோம், காவல்துறை அதிகாரியே எங்க நீதிமன்றத்தில் தண்டனை கொடுக்கிறோம். புத்தூர் காவல் நிலையத்தில் எங்கள் பெண்ணை கை வைத்தவன் கையும் இல்லை உயிரும் இல்லை. புத்தாண்டிக்குப்பத்தில் வசந்தாவை கற்பழித்த காவல்துறை அதிகாரி உயிரா இல்லை. குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்தில் என் உறவினர் செல்வத்தையும் விருப்பலிங்கத்தையும் சட்டத்திற்கு புறம்பாக என்கவுண்டர் செய்தவன் தில்லை கோவிந்தன், சுட்டவன் உயிரோடு இல்லை. காவல்துறை வெடிகுண்டு வைத்து தகர்க்கப்பட்டது. எல்லா வழக்குகளையும் சந்தித்துத்தான் பள்ளப்பட்டியில் வேல்முருகன் நின்று கொண்டிருக்கிறான். நான் சொகுசு அரசியல்வாதி இல்ல. இன்னைக்கு யாரோ சினிமாவில் நடிச்சிட்டு ரெண்டு படத்துல சூப்பர் ஸ்டார் ஆன உடனே இன்றைக்கு நான் தான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர். ரெண்டு கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகரை குறை சொல்ல மாட்டேன். ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான், நாளைக்கு ஒரு மூணு மாசம் கழிச்சு பிளஸ் முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா ஆத்தா யார்களா ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்களா ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி லிப்ஸ்டிக் கொடுக்கறத அனுமதிக்கிறேன். இது கூட்டி கொடுக்குற தொழில் செய்யலாம்ல, எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈன பிறவி? தமிழுடைய பிறவியா இது? அப்படியே விஜய் அண்ணா.
இந்த வீடியோவை பார்த்த பிறகு வேல்முருகன் யார் என்று தெரிந்திருக்கும் உங்களுக்கு. வேல்முருகனுடைய எய்ம் என்ன தெரியுமா? வேல்முருகனை பொறுத்த வரைக்கும் ஒரு படையை கட்டிக்கிட்டு வருகின்றாராம். அந்த படை மட்டும் உருவாகிவிட்டால் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நக்சல்லிருந்து தான் நான் வந்தேன், மீண்டும் நக்சல் படையை கட்டிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்றத மறைமுகமாக சொல்லுகின்றார். பாலியல் வழக்கில் யாராவது சிக்கினாங்கன்னா நீதிமன்றத்துக்கு போய் என்னத்த தண்டனை வாங்கி தரதா இருக்குது? அந்த தண்டனை வாங்கி தருவதற்குள்ளாக அந்த வழக்கிலிருந்து அவன் விடுதலை ஆயிடுறான், இல்லை வயசாகி போயிடுதுப்பா. அதனால் இந்த நீதிமன்றத்தை நாடுவதெல்லாம் சரி கிடையாது. மக்கள் முன்பாக நிற்க வைத்து அவனுக்குரிய தண்டனை தரணும். அதனால் இந்த பாலியல் வழக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லவே கூடாது. என்னுடைய படை உருவாகின்ற பொழுது அதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்றார். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் வந்து நீதிமன்ற படிக்கட்டுகளை ஏறிக்கிட்டு இருக்காங்களாம். ஆனால் இவங்கெல்லாம் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாக ஒரு ஐநூறு ரூபாய்க்கு லோ லோனு எவங்கிட்டையாவது அலைஞ்சிக்கிட்டு இருந்திருப்பான். ஆனால் அஞ்சு வருஷம் எம்எல்ஏ இருந்தாவோ அமைச்சராக இருந்தாவோ ஐயாயிரம் கோடி சம்பாதிச்சிடுறான். ஆனால் நீதிமன்றத்தில் எழுபத்தஞ்சு லட்சம் முறைகேடு, ஒரு கோடி முறைகேடு அப்படின்றான். ஆனால் அஞ்சு வருஷத்துக்கு முன்பாக பிச்சைக்காரனாக இருந்தவன் ஐயாயிரம் கோடி சம்பாரிச்சிருக்கிறான். ஆனாலும் நீதிமன்றத்தில் எழுபத்தஞ்சு லட்சம் ஒரு கோடி குறைந்தபட்ச தண்டனை கிடைக்கணும், ஊழல் செஞ்சவன் மீது நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படின்னு மக்கள்கிட்டையும் காட்டணும். ஆனால் குற்றவாளியை தப்பிக்க வைக்கணும், மக்களிடையே பிடுங்கி தின்ன சொத்தை அப்படியே அவங்ககிட்ட விட்டுடணும். அதற்காகத்தான் ஐயாயிரம் கோடி ரூபாயை உண்மையை சொல்றது கிடையாது. ஸோ இவங்களுக்கெல்லாம் தண்டனை நம்ம படம் வருது, அந்த படம் வந்த பிறகு மொத்த சொத்தையும் பிடுங்கி மீண்டும் மக்களிடையே கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பாதை மாவோயிஸ்ட் பாதைகளாக இருந்தது, நக்சலிஸ்டாக இருந்தேன், இப்போ தேர்தல் அரசியலுக்காக வந்திருக்கிறேன், மீண்டும் நமக்கென ஒரு படை கட்டி கொண்டு இருக்கின்றோம், நமக்கு செல்வாக்கு வரட்டும் அப்படின்னு வேல்முருகன் அவர்கள் வந்து பள்ளப்பட்டியில் பேசியிருக்கிறாருங்க. அது மட்டும் கிடையாது, அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சபதம் ஏற்றிருக்கின்றார். உங்க எல்லாருக்குமே தெரியும் என்ன சபதம்? எல்லையிலும் பயங்கரவாதம் இருக்கக்கூடாது, எல்லை தாண்டிய தீவிரவாதம் இருக்கக்கூடாது. எல்லையில மட்டும் அமைதியாக இருந்தால் போதுமா? நாட்டிலையும் அமைதியாக இருக்கணுமா இல்லையா? அதனால எக்ஸ்ட்ரீமிஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற தீவிரவாதிகளாக இருந்தாலும் சரி, பயங்கரவாதிகளாக இருந்தாலும் சரி, மாவோயிஸ்டுகளாக இருந்தாலும் சரி, நம்ம நாட்டில் எங்கேயுமே இருக்காது, சோழியை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம அமித்ஷா சபதம் ஏற்றிருக்கின்றார். அதனால இந்த ஆண்டு அக்டோபருக்குள்ளாக தெலுங்கானா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்டு இந்த மாதிரி இடங்கள்ல வந்து மாவோயிஸ்டுகள் இல்லாத நிலையை உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு மாவோயிஸ்ட் தலைவர்களெல்லாம் தேடி தேடி சுட்டு கொன்னுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம நாட்டு மக்களை சிதைக்கக்கூடிய இந்த நக்சலிஸ்டுகளை நம்ம அமித்ஷா அவர்கள் வேட்டையாடுவதை இந்த வேல்முருகன் என்ன மாதிரி சித்தரிக்கிறான் பாருங்க.
ஆனா இந்த அரசாங்கத்திற்கு, இந்த ஆட்சியாளர்களுக்கு, குறிப்பா நரேந்திர மோடிகளுக்கு உண்மையான கம்யூனிஸ்ட் பிடிக்காது. அதனாலதான் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், மாவோயிஸ்டுகளுடைய தலைவர் அநியாயமாக அக்கிரமமாக இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இருபத்தி ஏழு பழங்குடி மக்கள் எல்லாரும் சொல்றாங்க அவங்க மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள், அதனால இந்திய துணை ராணுவம் காவல்துறையும் வேட்டையாடிச்சுன்னு. அது இல்லைங்க. இந்த சத்தீஸ்கர் மாநிலத்துல, ஜார்க்கண்ட் மாநிலத்துல, வடகிழக்கு மாநிலங்கள்ல கனிமங்கள் கொட்டி கிடக்குது. முப்பது லட்சம் கோடி. எவ்வளவுங்க? ஒரு லட்சம் கோடின்றது நூறாயிரம் கோடி. அப்ப முப்பது லட்சம் கோடி கனிமங்களை அம்பானிக்கும் அதானிக்கும் டாட்டாவுக்கும் மித்தலுக்கும் இன்றைக்கு கார்பரேட் அரசுகளாக இருக்கிற நரேந்திர மோடி அரசு அந்த மலைப்பகுதியை முழுவதுமாகவே சுரங்கப் பணிகளுக்காக வித்துவிட்டான். அதை எதிர்த்து அந்த குரலற்ற மக்களாகிய அந்த மண்ணின் பூர்வீகுடி மக்களாக அந்த காட்டையும் மலையும் நம்பி வாழ்கின்ற அந்த மலைவாழ்வு ஷெட்யூல் ட்ரைப் என்று சொல்லக்கூடிய அந்த எஸ்டி மக்கள் அங்கு நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கிற குழுக்களாக இளைஞர்கள் முன் வந்தார்கள். அவர்களை பாதுகாப்பு அரணாக இருந்தார்கள், பாதுகாப்பு கவசமாக இருந்தார்கள். அந்த பாதுகாப்பு அரணாக, பாதுகாப்பு கவசமாக இருந்த அவர்களைத்தான் மாவோயிஸ்டுகள் என்று இன்றைக்கு பழி சுமத்தி இருபத்தி ஏழு பேர்களை இன்றைக்கு சுட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலும் எங்களுக்கு ஒரு மாவோயிஸ்ட் எங்கள் மண்ணில் இருக்கிறார். எங்கள் தலைமை நிலைய செயலாளருடைய தாய்மாமன் வீரமணி இருக்கிறார்.
அந்த வீடியோவை பார்த்த உடனே நீங்கள் முடிவு பண்ணிருப்பீங்க, சபதம் ஏற்றிருக்கக்கூடிய அமித்ஷாவுக்கு இந்த வேல்முருகன் சவால் விடுறான். ஏன்னா மக்கள் நலன் என்ற அடிப்படையில் மக்களுடைய உரிமையை காப்பாற்றுவதற்காக போராடுகின்ற மக்களை அநியாயமாக சுட்டு கொன்று விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான நோக்கத்தை மறைத்து திருடர்களையும் ரெண்டாவது தீவிரவாதிகளையும் பயங்கரவாதிகளையும் நக்சல்களையும் மக்கள் உரிமைக்காக போராடுகின்ற போராளிகளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேல்முருகன் சித்தரிக்கின்றான். தன் மனதில் நக்சல் எண்ணம் இருக்கலாம், தமிழ் அரசனுடைய அரசியலை கையில் எடுக்கலாம் அப்படின்னு ஆசை இருக்கலாம். ஆனாலும் அதற்கான வாய்ப்பு இல்லை ராஜா, வன்முறை எதற்கும் தீர்வில்லை அப்படின்னு பேச வேண்டிய தேர்தல் அரசியலுக்கு வந்த வேல்முருகன் மீண்டும் மாவோயிஸ்டுகளை ஆதரித்து பேசுகின்றான் என்றால் நம்முடைய அமித்ஷாவுடைய கண்ணிலிருந்து இவன் தப்பிச்சிருவானா? நிச்சயமாக வேல்முருகனவன் எங்கே இருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் அமித்ஷா கையில் மாட்டுவான், விசாரிக்கப்படுவான், இவனுடைய வாழ்க்கை சோழி முடியும். இவனை நம்பி வந்திருக்கிறவங்களுக்கு வன்முறை பாதையை ஊட்டுறதுனால இந்த சமுதாயத்தில் என்ன விதைக்க பார்க்குறான் இவன்? திமுக சரி கிடையாது, அதிமுக சரி கிடையாது, இரண்டாவது மோடியும் அமித்ஷாவும் சரி கிடையாது, வேற யார் தான் சரியா இருக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை தேர்தல் அரசியலை ஏற்றுக்கொண்டு விட்ட பிறகு வன்முறை பாதையை பேசலாமா?
சீமான் கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்டிடிகளுடைய தலைவன் பிரபாகரனை வந்து ஆதரித்து பேசுகிறார். ஆனால் அவர் சொல்லும் போது என்ன சொல்கிறாரு, எனக்கு ஒரு நாள் ஆட்சி கிடைக்கட்டும் அதற்கு பிறகு பார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர் நலன் பேசுகிறாரு, தமிழர் வாழ்வுரிமை பற்றி பேசுகிறாரு, அதோட தமிழுடைய வளங்களாக இருக்கக்கூடிய குளம், குட்டை, ஏரி, ஆறு, மணல், மலை இவற்றை பற்றியெல்லாம் பேசுகிறாரு. ஆனால் எந்த இடத்திலும் சரி நான் வன்முறையாளனாக மாறுவேன் அப்படின்னு சொல்லலை. எனக்கு அதிகாரம் கிடைக்கின்ற போது இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி நான் என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அந்த நடவடிக்கை எடுப்பேன், ஜனநாயக பூர்வமாக தான் போராடுவேன் அப்படின்னு சீமான் சொல்றாரு. ஆனால் வேல்முருகன் எதுவோ நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு பத்து பேர் இந்த வேல்முருகன் கட்சியில் இணைஞ்சிட்டு இருப்பாங்க போல இருக்குது. அவங்கள பார்த்த உடனே தான் ஒரு பெரிய தலைவர் என்று நினச்சிட்டு இருக்கான். என்னுடைய அரசியல் வாழ்வு எப்படி இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பொறுக்கி துண்ணதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெருமையாக பேசிக்கிட்டு அடுத்த தலைமுறையை வன்முறை பாதைக்கு அழைச்சி சென்று கொண்டு இருக்கின்றான் இந்த வேல்முருகன். அதனால் அமித்ஷா பொறுத்த வரைக்கும் இந்த வேல்முருகனை விடவே கூடாது. அவனே ஒத்துக்கிறான் நான் யார் என்று சொல்லிட்டு. இரண்டாவது, வேல்முருகனை எதிர்த்தால் முந்திரி தோப்புக்குள்ள தலை கீழே கட்டி தொங்க விடப்படுவீர்கள் அப்படின்னு சொல்றான் வேல்முருகன். அப்படின்னா என்ன அர்த்தம்? உயிரும் இருக்காது, உணர்வும் இருக்காது, வெறும் உடல் மட்டும் தலைகீழ தொங்கிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு மாவோயிஸ்ட் ஸ்டைலை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் புதுசாக கட்சியில் இணைந்தவர்களுக்கும் இளைஞர்கள் மத்தியிலும் வந்து பார்த்தீங்கன்னா தவறான பாதையை விதைக்கிறான். ஆனால் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறான் இந்த வேல்முருகன். அது மட்டும் இல்லை, விஜயை பற்றி சொல்லுகின்ற போது ஆரம்பத்தில் வீடியோ தந்தேன், நீங்கள் பார்த்துருக்கலாம். வேல்முருகனுடைய பார்வை விஜய் பற்றியது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நடிகராக இருந்தான், பல கோடி சம்பாதிச்சான், இன்னைக்கு வந்தான், அவன் பின்னாடி இவ்வளோ பேரா, நாமெல்லாம் என்னென்ன பண்ணிட்டு வந்திருக்கிறோம், எத்தனை கட்சியில் கால் கடக்க போய் நின்று ஒரு சீட்டு வாங்கி வெற்றி பெற்று எம்எல்ஏ இருந்து காசு பார்த்து ஒரு பத்து பேரை கூட்டலாம் என்று பார்த்தா என் கட்சிக்கு வாங்கடா என்று அழைக்கின்ற போது எவனும் வரமாட்டான். ஆனால் பத்து பைசா செலவில்லாமல் தலைவா தலைவா என்று அண்ணா அண்ணா என்று கட்டி பிடிப்பதும் கிஸ் கொடுப்பதும், அப்படி என்னடா அவன் தந்துட்டான், நான் காசு கொடுக்குறேன் வாடான்னா கூட எவனும் வரமாட்டானே அப்படின்னு விஜய்க்கு கூடுகின்ற கூட்டத்தை பார்த்த உடனே வேல்முருகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதங்கமாக இருக்குது. அவர் பேசுனதுலேருந்து பார்க்கும் பொழுது விஜய் நல்ல நோக்கத்துக்காக பரிசும் சான்றிதழும் தருகின்ற போது அந்த நோக்கத்தை புரிந்து கொள்ளாமல் அவர் உடலை தொட்டு பார்த்து விட வேண்டும் என்று சில இச்சையினால் சில மாணவர்கள் செய்ததை வேல்முருகன் சுட்டி காட்டுகின்றார். இதில் மிகப்பெரிய கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, மாணவர்கள் மட்டுமே இந்த தப்பை செய்யல, பல பெற்றோர்களும் வந்து ஏதோ விஜயை என் வாழ்நாளில் பார்க்க மாட்டேன், அவன் பார்த்துட்டேன் எப்பா இனி கிடைச்சிட்டாரு விட மாட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஆண் பெற்றோராக இருந்தாலும் சரி பெண் பெற்றோராக இருந்தாலும் சரி ஒழுங்கினமாக மேடையில் நடந்து கொள்கின்றார்கள். அது எந்த விதமான கலாச்சாரம் என்று தெரியல. வேல்முருகன் விஜய் இடத்துல நடந்து கொண்ட மாணவர்கள் பெற்றோருடைய செயல்பாடை கண்டித்திருக்கின்றார். அது நல்லதுதான். ஆனால் லிப்ஸ் கிஸ் கொடுக்குறாங்க, இதை விட கூட்டி கொடுக்கலாம் அப்படின்னு ரொம்ப ஆழமாக போய் விமர்சிப்பது என்பது தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். இரண்டாவது, மானாட மயிலாட நிகழ்ச்சியை பற்றி வேல்முருகன் அவர்கள் பேசியிருக்கிறார். அதில் சொல்லுகின்ற போது கலைஞர் டிவிலே டிஆர்பி தூக்கி கொடுப்பது என்னன்னு கேட்டிங்கன்னா மானாட மயிலாட நிகழ்வு தான் அப்படின்னு துரைமுருகன் வந்து நம்முடைய வேல்முருகனுக்கு கவுண்டர் கொடுத்தாராம். உடனடியாக அதே துரைமுருகன் கிட்ட வந்து, ஏங்க கலைஞர் டிவியில் மானும் ஆடலை மயிலும் ஆடலை, வேற என்ன தான் ஆடுது அப்படின்னு சொல்லுகின்ற போது நமிதாவுடைய மாறு தான் ஆடுது அப்படின்னு வந்து பொதுவெளியிலே பேசுகிறாருங்க. இதை சட்டப்பேரவையிலே வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்திருக்கின்றாராம் வேல்முருகன். கலையை கலையாக பார்க்கணும், ஆனால் வேல்முருகன் கண்ணு எங்கே போயிருக்குது? நமிதாவுடைய மாருக்கு போயிருக்குதுங்க. ஸோ இப்படி மானாட மயிலாட நிகழ்ச்சி, நடிகர் விஜயை கட்டி பிடித்து முத்தம் கொடுப்பது, இதற்கு பெற்றோர்கள் கூட்டியே கொடுத்துடலாம். கூத்தாடிகளுக்கு பின்னாடி போயிட்டு பாலாபிஷேகம் பண்ண வேண்டிய காரணம் என்ன? இப்படிலாம் நிறைய கேள்வி கேட்டிருக்காரு. ஏன்னா எத்தனையோ மருத்துவமனைகளில் ஒருவேளை பால் இல்லாமல் பல பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுக்கறத விட்டுவிட்டு நடிகன் என்கின்றவன் உங்களுக்கு ஒன்றும் தரல, நீங்கள் தான் அவனுக்கு வீணாக சம்பாரிச்ச காட்சியை செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. பிறந்த நாள் என்றால் வீட்டுக்கு முன்னாடி போய் பல நேரம் நின்றுக்கிட்டு தலைவா தலைவா என்று சொல்வதனால் என்ன பெறுகின்றீர்கள்? அவன் தூங்கி எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பதினோரு மணிக்கு வந்து ஏதாவது ஒரு கும்பிடு போடுவான். அது வரைக்கும் வேலை வெட்டிலாம் விட்டுட்டு அவன் வீட்டுக்கு போகிறீங்களா? இதுதான் தமிழர்களுடைய அடையாளமா அப்படின்னு சொல்லிட்டு நடிகர்களை கூத்தாடி என்று சொன்னான். கூத்தாடி என்று சொன்னால் தப்பு கிடையாது. சிவனே வந்து பார்த்தீங்கன்னா கூத்தாடி தான். அதனால கூத்தாடி என்றதுனால ஒரு தவறான பெயர் கிடையாது. ரெண்டாவது, மக்கள் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கின்ற பணத்தை கொடுத்து தான் படத்தை பார்க்குறாங்க. அதன் மூலமாக வருமானம் ஈட்டினவங்க தான் அந்த நடிகர்கள். நடிகர்கள் ஒன்றும் வந்து நேர்மையாக வரி கட்டி பணத்தை சேர்த்து வச்சு அதை மக்களுக்காக செலவு பண்ண போகிறது இல்லை. நான் அரசியலுக்கு வரப்போகிறேன் என்று திருட்டுத்தனமாக சேர்த்து வச்சது வரி கட்டாமல் குறுக்கு வழியில் வாங்கின பணத்தை தான் செலவழிக்க போகிறாங்க. மொத்தத்தில் கார்களை கொண்டு வந்து ஈசிஆர் சாலையில் நிறுத்திவிட்டு சாவிகளை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து ஆணும் பெண்ணும் தங்களை தாங்களே மாற்று மனையாளுடன் போயிட்டு கள்ள உறவில் இருப்பதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேல்முருகன் கண்டித்திருக்கின்றார். ஒரு கண்ணியமான வார்த்தையை போட்டு பேசணும் என்பதுக்காக நான் அப்படி சொல்கிறேன். ஆனால் திராவிடத்தில் இதெல்லாம் சகஜம். ஏன்னா நம்முடைய பெரியார் திராவிட கழகத்தினுடைய தலைவர் சுப வீரபாண்டியனே சொல்லுவார், அது என்ன கள்ளக்காதல்? கள்ளக்காதல் என்று ஒன்றும் இல்லவே இல்லைங்க. அது திருமணம் கடந்த உறவு. காதல் என்பது ஒன்று தான், அன்பு என்பது ஒன்று தான், அதில் கள்ளெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திருட்டுத்தனமாக திருட்டு வேலை பார்ப்பதற்கு அழகான தமிழ் சொல்லை கண்டுபிடிச்சி சொன்னவர் தான் சுப வீரபாண்டியன். கள்ள ஒருவன் சொல்லாதீங்க, திருமணம் கடந்த ஒருவன் சொல்லுங்க.
அதே தான் கார் சாவியை மாற்றிக்கிறது, பைக்கு சாவியை மாற்றிக்கிறது, குலுக்கல் முறையில் குலுக்கி போட்டு சாவி எடுத்துக்கிறது, இதெல்லாம் வேல்முருகன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிக்கின்றார். இதுக்கெல்லாம் எங்கள் படையை திரட்டிக்கிட்டு வரேன், ஒரு நாளைக்கு செருப்பாலேயே வீடு புகுந்து அடிக்கிறேன், ஈஸியாக எடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் கேட்குறாரு. இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. வளர்ந்து வருகின்ற தலைமுறைக்கு வன்முறையை ஊட்டுறாரு பாருங்க. இந்த வன்முறை தான் அமித்ஷா கண்ணில் படப்போகுது. மாவோயிஸ்டுகளை ஆதரிப்பதனால தான் அமித்ஷா கண்ணில் வேல்முருகன் பட போறாரு. என்னுடைய பாதைக்காக ஒரு படையை உருவாக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் நக்சலை கட்டமைக்க வேண்டிய நிர்பந்தத்தில் நான் இருப்பதும் போன்று தன்னைத்தானே ஒரு பெரிய போராளியாக சித்தரித்துக் கொள்றாரு பாருங்க. அதனால கண்டிப்பாக வேல்முருகன் விசாரிக்கப்பட வேண்டிய நபர் தான். அமித்ஷா கையில் மாட்டுவார். அன்னைக்கு வேல்முருகன் சோழி சுத்தமாக முடியும். அதனால் வேல்முருகன் முழுக்க முழுக்க தீவிரவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் நியாயப்படுத்தி பள்ளப்பட்டியில் பேசியிருக்கின்றார். அதை பற்றி யாரும் பேசுறது கிடையாது. மானாட மயிலாட அதை பற்றி பேசுகிறாங்க. விஜய் அவர்கள் கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து விட்டார், கூட்டி கொடுக்கட்டுமே அதை விட அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறார். இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும்தான் பேசுகிறாங்க. ஆனால் திமுக நல்லா வச்சு செஞ்சிருக்கிறாரு. பெரிய பெரிய பணக்காரனுக்காக வீடுகள்லாம் இடிச்சு புட்டு அந்த நிலத்தை எடுத்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு திமுக அமைச்சர்கள் நீதிமன்றம் நீதிமன்றமாக படியேறுகின்றார். இதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனால் கூடவே பயங்கரவாதத்தை பற்றியெல்லாம் பேசுகின்ற போதுதான் அமித்ஷாவுடைய இலக்குக்கு எதிராக, சபதத்துக்கு எதிராக வேல்முருகன் பேசியிருப்பதாக நான் நினைக்கிறேன். நிச்சயமாக பயங்கரவாதத்தையும் வன்முறையும் யாரெல்லாம் தூண்டி விடுகின்றார்களோ, ஆதரிக்கின்றார்களோ அவர்களெல்லாம் அமித்ஷா கையால் விசாரிக்கப்பட வேண்டும். அவங்களாம் உள்ள தூக்கி போகணும் என்பது என்னுடைய ஆசை. அதைத்தான் நான் இப்போ வெளிப்படுத்தியிருக்கின்றேன். நன்றி நண்பர்களே.